ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்கள். தனுசு ராசி ஜோதிட பிரியர்களே, உங்களுக்கு இந்த ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும், இந்த புத்தாண்டில் என்னென்ன சிறப்புகள், சிறப்பு பலன்கள், சிறப்பான வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம் என்பதையும் தெளிவாக இந்த பதிவில் பார்ப்போம். இந்த ஆண்டு தொடக்கத்தன்னைக்கு சுக்கிர பகவான் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய அனுகிரகம் இருந்தால் கல்யாணம் சிறப்பாக நடக்கும். ஏன்னா கல்யாணக்காரகனே சுக்கிரன் தான் ஜோதிடத்தில். அப்போது திருமண வரன் பார்ப்பவர்களுக்கு ஒரு சூப்பர் அற்புதமான காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வரன்கள் இந்த வருஷம் சூப்பராக அமையக்கூடிய அமைப்புகள் உண்டு. மார்ச் மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் ஒரு கல்யாண களை கட்டக்கூடிய மாதம். உங்களுக்கு திருமண, அதாவது உங்கள் நீங்கள் திருமண வயதில் இருக்கீங்களா, கண்டிப்பாக என்ன செய்யலாம், ஆணாக இருக்கலாம், அதே மாதிரி பெண்களாக இருக்கலாம், கண்டிப்பாக திருமணம் சூப்பராக நடக்கும். உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு, அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அங்கத்தினர் யாருக்கெல்லாம் திருமண வயது வந்துடுச்சு, வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம், வரன்லாம் சூப்பராக அமையும். இரு வீட்டாருடைய பலமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அன்பு பாசம் அற்புதமாக காட்டுவார்கள். திருமணம் களை கட்டக்கூடிய அற்புதமான ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. சுக்கிரன் அப்படின்னா ஆடம்பரம், ஒரு திருமணத்தில் ஆடம்பரம், வாழ்க்கையை நம்ம தொடங்குவதில் ஒரு ஆடம்பரம், ரொம்ப ஒரு சந்தோஷமாக நல்ல கலகலப்பாக சுற்றுலா செல்வது, கணவன் மனைவியுடைய அன்பு தாம்பத்திய உறவுகள் ரொம்ப சூப்பராக அமைகிறது, தேனிலவு சுற்றுலா போகிறது, இப்படி சுக்கிரனுடைய அனுகிரகம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பெண்கள் எல்லாம் விரும்பிய பொருட்கள் எல்லாம் தங்க நகைகள், ஆடைகள், ஆபரணங்கள் இதெல்லாம் நீங்கள் தேவைக்கு வாங்கிக்கிடலாம். வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கிக்கிடலாம். வீடு நல்ல வீட்டு பராமரிப்பு பணிகளை சூப்பராக பண்ணிக்கலாம். ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தனுசு ராசிக்காரங்க ஆரம்பிக்கலாம். மூன்றாம் இடத்துல சனி பகவான், தைரியம் சார், எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய தைரியம் உங்கள்கிட்ட இருக்கும். ஏன்னா தைரியஸ்தானத்தில் பராக்கிரமஸ்தானத்தில் சனி பகவான். சகோதர சகோதரிகளுடைய அன்பு பாசம் பாக பிரிவினைகள் இனிதே நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒவ்வொரு விஷயத்துலேயும் உறவுகள் வந்து ஒன்று கூடக்கூடிய அமைப்புகள். அதே மாதிரி எந்த ஒரு வேலை தொழிலில் செஞ்சாலும் உங்களுக்கு லேபர்களுடைய சப்போர்ட்டுகள் அற்புதமாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ராகு பகவான் நான்காம் இடம் மாற்றத்திற்குரிய இடத்துல அற்புதமாக உங்களுக்கு மாற்றத்தை செஞ்சு கொடுக்கக்கூடிய விஷயத்தில் இருக்கிறார். நீங்களும் சில மாற்றங்கள், வீடு, இடம், ஆகணும், அதே மாதிரி தொழில், வேலை, இப்படி பல விஷயத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு கனவும் ஆசையும் உங்கள்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாற்றம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் செய்யலாம். அந்த மாற்றங்கள் மூலம் நம்ம வந்து ஒரு வெளியூர் பயணங்களை செய்யலாம், அல்லது வெளிநாட்டில் போய் குடியேறலாம், அல்லது வெளிநாட்டில் குடியுரிமை கேட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூட குடியுரிமை கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டில் ரொம்ப சூப்பராக உண்டு. அதே போல் கேது பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் அற்புதமாக கிடைக்கும். நீங்கள் எந்த நாட்டில் வேலை தேடினாலும் அந்த நாட்டில் நமக்கு பாசிபிளான வேலைகள் அற்புதமாக கிடைக்கும். வேலையில் சேருவோம், நல்ல கை நிறைய சம்பாத்தியம் பண்ணுவோம், அற்புதமாக நம்மளுடைய பலம் உண்டு. அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் ஒரு மே முன்னேற்றம். அதே போல் வந்து மருத்துவ தொழில், ரசாயன தொழில், இந்த மாதிரி தொழில்களில் இருக்கிறவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி மருத்துவம் படிப்பு சூப்பராக படித்து அதில் ஒரு எம்டி படித்து நல்ல ஒரு அறுவை சிகிச்சை நிபுணராக, மருத்துவத்தில் பல துறை வல்லுநர்களாக நம்ம பரிணாம வளர்ச்சி பெறலாம். அந்த துறையில் நம்ம வந்து சைன் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தனுசு ராசிக்காரங்களுக்கு அற்புதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் விவசாயம் இந்த ஆண்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். விளைபொருட்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நம்ம எந்த பொருளை விளைவிச்சாலும் அதுக்கு தகுந்த மழை அதெல்லாம் ரொம்ப சூப்பராக அமையக்கூடியனா பத்தில் கேது, கேதுனாலே விவசாயம் சார்ந்தது, மருத்துவம் சார்ந்தது, ரசாயனம் சார்ந்தது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். இது வரைக்கும் தொழிலில் ஒரு முடக்கமாக இருந்தவங்களுக்கு கூட தொழிலில் மொ அந்த முடக்கம் தீரக்கூடிய காலம். அதே போல் உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். எந்த ஒரு பிரச்சனையிலையும் மூக்க நுழைக்காதீங்க. சில நேரங்களில் சில கடன்கள் பட வேண்டியிருக்கும். கடன் வாங்கிக்கோங்க, தேவையை அறிஞ்சு வாங்கிக்கோங்க. தேவைக்கு அதிகமாக வாங்கி வட்டி கட்டி மாட்டிக்கிடாதீங்க. ஃபினான்ஸ் தொழில் பண்ணுறவங்க இந்த ஒரு ஆண்டுகள் அந்த தொழிலை கொஞ்சம் கைவிட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏலச்சீட்டு, ஃபினான்ஸு, பணம் வாங்கி கொடுக்கல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தனுசு ராசி. ஏன்னா குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்குது. அதனால் நம்ம பணம், நம்ம கொடுத்த பணம் சில இடத்துலேருந்து நமக்கு சரியான நேரத்தில் வராமல் நம்மளை இழுத்தடிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. இருந்தாலும் குரு பகவான் ஏழாவது இடத்துக்கு மார்ச் மாதம், ஏப்ரல் மேலே அவர் கிளம்பியிருந்தார். அதுக்கப்புறம் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் ஃபினான்ஸ் தொழில்கள்லாம் கொஞ்சம் மறுபடியும் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி திருமண ஸ்தானத்தில் போய் குரு இருக்கிறதுனால திருமண வாழ்க்கையை இன்னும் செம்மையாக அமைச்சு கொடுப்பார். கணவன் மனைவியுடைய அன்பு, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கூட அற்புதமாக கொடுப்பார். செவ்வாய் பகவான் உங்களுக்கு இந்த ஆண்டு தொடக்கத்தில் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால வாகனம் ஓட்டும் போது கவனம். பயணங்களில் சில சிரமங்கள், அவசரிய அவச சௌகரியங்கள் இருக்க தான் செய்யும். அதே மாதிரி நமக்கு தேவையான நேரத்தில் ஒரு ஃப்ளைட் டிக்கெட்டு, ட்ரெயின் டிக்கெட்டு கிடைக்கிறதுல கொஞ்சம் கஷ்டப்படும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தொழில் படிப்பு படிக்கக்கூடியவர்கள் படித்து முன்னேறலாம். அதனால் செவ்வாயுடைய அனுகிரகம் அந்த இடத்துல இருக்கிறனால உடல் நலத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. சில ஆப்ரேஷன்கள் இந்த ஆண்டு பண்ண வேண்டியிருந்தால் தைரியமாக போய் பண்ணிவிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை அற்புதமாக முன்னேற்றிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஆண்டு தொடக்கத்தன்னைக்கு சூரிய பகவான், புதன் பகவான், சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்துல செலவுகள் வரதான் செய்யும், சமாளித்து விடலாம். அதற்கு தகுந்த கேது பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறனால வேலை முன்னேற்றம், தொழில் முன்னேற்றத்தை கொடுப்பார். ஆனால் ராஜ செலவுகளாக இருக்கும், சூப்பராக செலவு பண்ணிக்கோங்க. அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு ஒரு இடமாற்றமும் பதவி உயர்வும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஆடிட்டர், எங்களை போன்ற ஜோதிடர்களுக்கு பன்னெண்டில் புதன் இருக்கிறனால திறமைகள் பளிச்சிடக்கூடிய காலம், திறமைகளால் புகழ் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மாணவ மாணவியர்கள் கொஞ்சம் படிப்பில் அதிக அக்கறை செலுத்தினீங்கன்னா தேர்வில் நல்ல மதிப்பெண்ணும் உங்களுக்கு உயர்வும் கிடைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த ஆண்டு சிறப்பு. ஆனால் உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறனால இந்த ஆண்டு திருப்பட்டூர் பிரம்மாவை ஜனவரி ஒன்றாம் தேதி கும்பிட்டுட்டு வாங்க. அதே மாதிரி பக்கத்தில் எந்த ஆலயத்துலேயும் பிரகாரத்தில் பிரம்மா இருப்பார். அவரை வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு உண்டு. எட்டில் செவ்வாய் இருக்கிறனால பழனி மலை ஏறி அல்லது திருத்தணி மலை ஏறி அல்லது சுவாமி மலை மலை ஏறி சுவா முருகப்பெருமானை கும்பிட்டுட்டு வாங்க. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். அப்படி எந்த குன்றின் மேல் முருகன் இருந்தாலும் அந்த முருகனை கும்பிட்டுட்டு வாங்க. மலை போல் இருக்கக்கூடிய பிரச்சனை தனுசு ராசிக்காரர்களுக்கு நிவர்த்தி ஆகும். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் பயன்படுத்திட்டு சென்னை, பெங்களூர், தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இதான் கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.